டாக்டர் வைத்தியர் dr praksh Priyadarshan. நான் இருதய வைத்திய நிபுணர். நான் இன்னைக்கு உங்களுக்கு முன்னாடி கதைக்க வந்திருக்கேன் ஹார்ட் இருதய சம்பந்தமான நோய்களை பற்றி. இருதய சம்பந்தமான நோய்களை பற்றி கதைக்கிற போது நாங்கள் முக்கியமாக சில சில முக்கியமான விடயங்கள் தெரிஞ்சுக்கொள்ளணும். ஒன்று வந்து இருதய நோய் வந்துட்டால் எப்படி நாங்கள் உடனடியாக கண்டுபிடிக்கணும் அப்படின்னு முதல் நாள் we have to think, எப்படி நான் கண்டுபிடிக்கிறேன்னு யோசிக்கிறது. ரெண்டாவது, அந்த நோய் அறிகுறிகள் தெரிஞ்ச பிறகு உடனே நாங்கள் என்ன செய்யணும்னு யோசிக்கிறது. அடுத்தது, நாங்கள் நோய் வராமல் தடுக்கிறதுக்கு என்னென்ன என்னென்ன முறைகளை பின்பற்றலாம்னு யோசிக்கிறது. முதலாவது நாங்கள் யோசிப்போம், இருதய நோய் வந்தால் நாங்கள் எப்படி உடனடியாக கண்டுபிடிக்கிறது. இருதய நோய் வந்தால் நிறைய பேர் சரியா பிழையான எண்ணக்கருகளோடு இருக்காங்க. என்னென்னா அவங்க நினைக்கிறாங்க எல்லாம் இடது பக்கத்தில் வலி வந்தால் மட்டும்தான் ஹார்ட் அட்டாக் அப்படின்னு இல்லை. ஹார்ட் இடது பக்கத்தில் இருந்தால் உங்களுக்கு வலி எங்கே வேணாலும் வரலாம். வலி நெஞ்சுக்கு நடுவில் வரலாம், இடது பக்கம் வரலாம், சில சமயம் வலது பக்கம் வரலாம், வயிறுலேயும் வலி வரலாம். முக்கியமாக தொண்டை இல்லாட்டி ஜா நாடி பிரதேசத்துலேயும் வலி வரலாம். சில பேர் பல்லு வலின்னு சொல்லி கூட ஹார்ட் வலியோடு வந்திருக்காங்க. ஆனால் எல்லா வலிக்கும் ஒரு குணங்குறி இருக்குது. அதுதான் அதை நீங்கள் வேலை செய்கிற நேரம் இல்லாட்டி உடலை வருத்தி வேலை செய்கிற நேரம் தான் வரும். உதாரணமாக நடந்து போகிற நேரம் இல்லாட்டி படிக்கட்டில் ஏற நேரம் தான் அந்த வலி வரும். அதை நிப்பாட்டினால வலி நின்று. சரி, இந்த மாதிரி குணங்குறிகள், இந்த மாதிரி வலி தெரிஞ்சால் நீங்கள் உடனே சந்தேகப்படுறதுக்கு உங்களுக்கு இருதய நோய் இருக்குது அப்படின்னு. சில பேருக்கு வலியே தெரியாது. சில பேருக்கு நடக்கிற நேரம் இளைப்பு மட்டும்தான் வரும். படிக்கட்டில் ஏற நேரம், நடக்கிற நேரம் இளைப்பு, களைக்கும் இளைப்பு மட்டும்தான் வரும். நீங்கள் அவதானிச்சிங்கன்னா முந்தி நாங்கள் நடந்த தூரத்தை விட இப்போ கொஞ்சம் தூரம் நடக்கிற நேரமும் இளைப்பு வந்தால் அது இருதய நோயாக இருக்க காரணம் கூட. இது ரெண்டு மட்டும் இல்லை, இன்னொன்று முக்கியமாக தெரிஞ்சுக்கிற வேண்டியது என்னன்னா, சில பேர்களுக்கு இந்த வலியோ குணங்குறியோ ஒன்றுமே தெரியாது. உதாரணமாக மிகவும் வயது முதிர்ந்தவர்கள் இல்லாட்டி நீங்கள் நீரிழிவு நோயாளி இல்லாட்டி டயபெட்டிக் பேஷண்ட், இவங்களுக்கு வலி குணங்குறிகள் ஒன்றுமே தெரியாது. அப்போ இவங்க நினச்சிக்கிட்டு இருப்பாங்க, இவங்க ஆல்வேஸ் நாங்கள் எப்போவுமே நல்லா தான் இருப்போம். ஆனால் இவங்க அதனால, ஆனால் இலங்கையில் அதிகம், இலங்கையில் முழு உலகத்திலேயுமே டயபெட்டிக் நீரிழிவு நோய் இருக்கிறவங்களுக்கு தான் ஹார்ட் அட்டாக் வர காரணங்கள் மிகவும் மிகவும் அதிகம். நாங்கள் என்ன சொல்றதுன்னா, diabetic equal to heart disease. அதாவது டயபெட்டிக் இருக்கிறவங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர சான்சஸ் மற்றவங்களை விட மிகவுமே அதிகம். அதனால நாங்கள் டயபெட்டிக் பேஷண்ட்ஸ் மிகவும் கவனமாக இருக்கிறதுக்கு மற்ற பேஷண்ட்ஸை விட. ஆனால் அவங்களுக்கு தான் குணங்குறிகள் இருக்காது. அப்போ குணங்குறிகளை போய் நீங்கள் தெரிஞ்சுக்கிட்டீங்க. குணங்குறிகள் தெரிஞ்ச பிறகு அவர் உங்களுக்கு நோய் வர நோய் குணங்குறிகள் வர தெரிஞ்ச பிறகு நீங்கள் என்ன செய்யலாம்னு யோசிக்கிறீங்க. ரெண்டு வகையாக உங்களுக்கு வரலாம். ஒன்று வகையான குணங்குறிகள் மிச்சங்காலம் இருக்கலாம், ஒரு 3 மாசமாவோ 2 வாரமாகவோ நடக்கணும் இழப்பு வரும், நடக்கணும் நெஞ்சு வலி வரும். சில பேருக்கு ஒண்ணுமே இருக்காது, இருந்தாப்புல திடீர்னு நெஞ்சில வலி வரும்.
அப்படித்தான் அவங்க முதலாவே அவங்களுக்கு வலியோடு தான் தொடங்கும். அப்போ நீங்கள் என்ன செய்யறதுன்னு யோசிக்கிறீங்கன்னா ரெண்டுக்கும் ரெண்டு விதமாக யோசிக்கலாம். இப்போ நீங்கள் உங்களுக்கு மெது மெதுவாக வலி வர தொடங்குனா நீங்கள் சந்தேகப்பட்டீங்கன்னா இந்த ஹார்ட் நோய் இருக்கும்னா உடனே நீங்கள் பக்கத்தில் உங்களோட வைத்தியரை அணுகி அவருடைய ஆலோசனை பெறுறது மிகவும் நல்லது. பக்கத்து வீட்டுக்காரவங்க, முன் வீட்டுக்காரவங்க அவங்களோட ஆலோசனை பெறுறதை விட வைத்தியருடைய ஆலோசனை பெற்றால் உடனே அவங்க அதுக்குரிய சரியான வைத்தியரை உங்களை அனுப்பி விடுவாங்க. இல்லை உங்களுக்கு பக்கத்தில் இருக்க பெரிய வைத்தியத்தை அனுப்பி முதல்ல, அதாவது வருமுன் காப்போம், வர்றதுக்கு முன்னுக்கு உங்களுக்கு நோய்களை கண்டுபிடிக்கலாம். ஆனால் அப்படி இல்லாமல் உங்களுக்கு திடீர்னு வலி வந்தால் நீங்கள் என்ன செய்யறதுன்னா, திடீர்னு வலி வந்தால் காலம் கடத்தக்கூடாது. Time is muscle. அது என்னன்னா, நீங்கள் எவ்வளவு விரைவாக நீங்கள் ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு அந்த பிளாக்கை நீங்கள் கரைச்சி விடுறீங்களோ அவ்வளவுக்கு அவ்வளவு உங்களுடைய ஹார்ட் வந்து சுகமாயிடும். Because நீங்கள் ஹார்ட் அட்டாக் வந்து சில பேருக்கு உடனே மரணிக்கலாம். சில பேருக்கு ஹார்ட் அட்டாக் வந்து பிளாக்னால மசில்ஸ் கொஞ்சம் கொஞ்சமாக டேமேஜ் ஆகிட்டு போகும். அதனால நீங்கள் மிகவும் லேட்டாகி போய் அந்த ஹார்ட் பிளாக்கால குருதிக்குள்ளாக திறந்து விட்டு பிரயோசனம் இல்லை. அந்த டைமில் ஹார்ட் மசில் நிறையாவே டேமேஜ் ஆகி இருக்கும். அதுக்கு பிறகு நீங்கள் வாழ்க்கை பூராவும் இழைப்பு களைப்போடு தான் இருக்க வேண்டி வரும். ஸோ அதனால நீங்கள் டைம் is muscle. So நீங்கள் எவ்வளோ குயிக்காக எவ்வளவு ஏர்லியாக நீங்கள் போகிறீங்களோ அவ்வளோ ஏர்லியாக அவ்வளோ விரைவாக எங்களுக்கு டாக்டர்களுக்கு கூட உங்களுக்கு அந்த பிளாக்கை கழட்டி விடுறதுக்கு தேவையான மருந்துகளை குடிக்கலாம். ஆனால் மிகவும் முக்கியமான வீட்டில் நீங்கள் என்ன செய்ய வேணும்னா, முதலாவது நோயாளியையும் நீங்கள் பயப்படக்கூடாது, இல்லை மற்றவங்களும் சேர்ந்து நோயாளியும் பயமுறுத்தக்கூடாது. ஏன்னா மிகவும் பயந்தால் ஹார்ட்டை வேகம் கூடுனா ஹார்ட் அட்டாக்ல வீரியம் கூடும். முதல்ல நீங்கள் காமாக இருக்கிறது, முடிஞ்ச மட்டும் விரைவாக பக்கத்தில் இருக்க ஹாஸ்பிட்டலில் கொண்டு போகிறது. உங்களுக்கு தேவைப்பட்ட அஸ்பிரின், நீங்கள் மிகவும் ஷுவராக இருந்து ஹார்ட் மாதிரி வித்தியாசமான வலியாக இருந்துச்சுன்னா அஸ்பிரின் தான் வாங்கி. சில பேர் பெனடால் குடிப்பாங்க, பெனடால் இல்லை அஸ்பிரின். அஸ்பிரின் தூளாக்கி உடனே கரைச்சி குடிக்கல, அது வாயில போட்டு கடிச்சு தூளாக்கி உடனே நீங்கள் குடிக்கிறது நல்லா தூளாக குடிக்கல, உடனே ஹார்ட்டுக்கு அது வேலை செய்யும் மருந்துகளை விட. ஸோ நீங்கள் கொண்டு போகிறதுக்குரிய முக்கியம் விரைவாக செய்ய வேண்டியது அதுதான். இன்னொன்று ஹார்ட் நீங்கள் முடிவெடுக்காதீங்க, எந்த ஹாஸ்பிட்டலுக்கு பக்கத்தில் இருக்கோ அதுக்கு உடனே கூட்டிகிட்டு போகும். இப்போ அந்த டாக்டருக்கு தேவையான மருத்துவங்களை செஞ்சு உங்களை கூட்டிகிட்டு போங்க. நீங்களே உங்களோட சொந்த தீர்மானத்தை எடுத்து தனியாக கார்லேயோ உங்களை பிரத்யேக வாகனத்தையோ மிக தூரத்துக்கு அதை கொண்டு போகிறது மிகவும் ஆபத்தாக முடியும். ஸோ உங்களுக்கு ஹார்ட்டுக்குரிய குணங்குறிகளை சொன்னோம், உடனே நீங்கள் செய்ய வேண்டிய வேலைகளை சொன்னோம். சரி, ஹார்ட் அட்டாக் வந்து உங்கள் டாக்டர் எல்லாம் உங்களுக்கு மருந்து கொடுத்துட்டாங்கன்னு வச்சுக்கோங்க. அதுக்கு பிறகு நீங்கள் எப்படி இந்த மருந்துகளை குடிக்கிறதுங்கிறது மிக முக்கியம். நிறைய பேர் மருந்து குடிக்கிறது அவங்களோட சொந்த விருப்பம்னு நினச்சிக்கிட்டு இருக்காங்க. ஹார்ட்டுக்கு முதலாவது ஹார்ட் அட்டாக் வரணும்னு எல்லாரும் மருந்து குடிப்பாங்க. ஹார்ட் அட்டாக் வந்து ஒரு மாதம் 2 மாதம் பிறகு நிறைய பேருக்கு மருந்து டாக்டர் எப்போ மருந்து குறைக்கிறது அப்படின்னு தான் வந்து கேட்பாங்க. மருந்து கூட டாக்டர் இந்த மருந்துகளை குடிச்சா இல்லை கிட்னி டேமேஜ் ஆகிருமான்னு கேட்பாங்க.
எல்லாம் நினைக்கிறாங்க அந்த மருந்துனால தான் கிட்னி டேமேஜ் ஆகுது. ஆனால் நீங்கள் மறக்காதீங்க, உங்களுக்கு நீரிழிவு நோய் இருந்துச்சுன்னா எவ்வளவு தூரம் ஹார்ட்டை பாதிக்குதோ அதே அளவு கிட்னியையும் உங்களுக்கு சிறுநீரகத்தையும் பாதிக்கும். அப்போ உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வர இன்னும் கொஞ்ச நாளைக்கு உங்களுக்கு கிட்னிக்கும் அதே எஃபெக்ட் இருக்கும். இந்த மருந்துனால இல்லை. ஏன்னா ஹார்ட் அட்டாக்குக்கும் கிட்னி நோய்களுக்கும் வர மருந்துகள்லாம் ஒரே ஏகத்தட்டு மிக நிறைய மருந்துகள் ஒரே மருந்துகள் தான். அதனால நீ ஹார்ட் அட்டாக் வந்த பிறகு கிட்னிக்கு மருந்து குடிக்கிறதுனால வர உங்களோட பிள்ளையான எண்ணக்கருவுனால உங்களோட மருந்துகளை நீங்கள் நிப்பாடிடாதீங்க. அது முக்கியமான மருந்துகள், ஸ்பெஷலி ஹார்ட் அட்டாக் வந்த பேஷண்ட், இல்லாட்டி ஸ்டென்ட்னு ஒரு டெக்னிக் ஸ்டென்ட் போடுற பேஷண்ட், இல்லாட்டி பைபாஸ் நீங்கள் கேள்விப்பட்டிருப்பீங்க. பைபாஸ் செஞ்ச பேஷண்ட்ஸுக்கு முதலாவது ரெண்டு மருந்துகள் கொடுப்பாங்க, ஆஸ்பிரின் இல்லாட்டி குளோபிடோக்ரல், ரத்தத்தை உறையாம வைக்கிற மருந்துகள். அது ரெண்டு மிக மிக முக்கியம். இந்த ரெண்டு மருந்துகளையும் நீங்கள் தனி தீர்மானம் எடுத்து நிப்பாட்டாதீங்க. உங்களுக்கு ஏதாவது பிரச்சனை இருந்துச்சுன்னா, சப்போஸ் நீங்கள் ஒரு சின்ன காயம்பட்ட மிகவும் குருதி உறையாம போச்சுன்னா, இல்லாட்டி நீங்கள் ஒரு ஆப்ரேஷனுக்கு ஒரு சத்திர சிகிச்சைக்கு இருந்தீங்கன்னா, உங்களோட வைத்தியர் உங்களோட இருதய நோய் வைத்தியர் ஆலோசனைக்கு பிறகு நிப்பாட்டுங்க. நீங்களே நிப்பாட்டிக்கிட்டு போகாதீங்க. ஆப்ரேஷன் டாக்டர் சொன்னார், சர்ஜன் சொன்னார், மருந்துகள் நிப்பாட்ட சொல்லி நீங்கள் நிப்பாட்டிட்டு போகாதீங்க. அது பெரிய ஆபத்தாக முடியும். சரியா? உங்களோட இருதய வைத்திய நோய் கேட்டு அது அவர் சொன்ன இருதய வைத்திய நிபுணர் சொன்னபடி ஏற்றபடி மருந்துகளை நிப்பாட்டி அதுக்கு பிறகு உங்களுக்கு ஆப்ரேஷனோ ஏதாவது செய்யலாம். அதில் முதலிட மருந்துகளும் முக்கியம். அடுத்த மருந்து கொலஸ்ட்ரால் மருந்து. அதுவும் அப்படித்தான். எல்லாரும் முதலாவது குறைக்க பார்க்கறது கொலஸ்ட்ரால் மருந்து தான். ஆனால் கொலஸ்ட்ரால் குறைஞ்சிருச்சு டாக்டர், எப்போ கொலஸ்ட்ரால் மருந்து நிப்பாடணும்னு தான் எல்லாம் கேட்பாங்க. நெவர் do, ஒரு நாள் செய்யாது. ஏன்னா கொலஸ்ட்ரால் மருந்து ஒரு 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 முக்கியமான வேலை செய்யுது. கொலஸ்ட்ரால் மருந்துகள் முதலாவது ரெண்டு விஷயங்கள் நீங்கள் யோசிக்கணும். முதலாவது வந்து கொலஸ்ட்ரால் குறையிற நேரத்தில் நீங்கள் லேப் ரிப்போர்ட்டில் பார்ப்பீங்க, ஒரு சில நார்மல் கொலஸ்ட்ரால் லெவல் இருக்கும். அது வந்து உங்களுக்கான லெவல் இல்லை. அது வந்து சாதாரணமாக ஆக்டிவான யங் பேஷண்ட்டுக்கு வந்து கொலஸ்ட்ரால் லெவல் தான். ஆனால் ஒவ்வொரு ஆளுக்கும் வேறு வேறு லெவல் இருக்குது. உங்களுக்கு ஒரு நார்மல் லெவல், எனக்கு ஒரு நார்மல் லெவல், இன்னொரு பேஷண்ட்டுக்கு நார்மல் லெவல். ஸோ உங்களோட வைத்தியர் அவருக்கு ஏற்ற மாதிரி தான் நார்மல் லெவல் தீர்மானிப்பார். நீங்கள் இந்த நார்மல் லெவலை பார்த்துட்டு இதில் கொலஸ்ட்ரால் குறைஞ்சிருச்சுன்னா உங்களோட கொலஸ்ட்ரால் மருந்து நிப்பாட்டிடாது. நிறைய பேர் அட்வைஸ் இருக்கிறது ஃபார்மசியில். ஃபார்மசியில் சொல்லுவாங்க, இந்த கொலஸ்ட்ரால் இவ்வளோ குறைஞ்சி போயிருச்சு, உடனே மருந்துகள் நிப்பாட்டுங்கன்னு சொல்லுவாங்க. கேட்காதீங்க. ஏன்னா உங்களுக்குரிய லெவல் இன்னும் வந்தே இருக்காது சில சமயம். அது எல்டிஎல் கொலஸ்ட்ரால் இருக்குது, அதை முடிஞ்ச மட்டும் மிகவும் குறைவாக வைக்கிறது. உதாரணத்துக்கு சொன்னால் ஒரு நார்மல் பேஷண்ட்ஸ், ஹார்ட் பேஷண்ட்ஸுக்கு 70 மில்லிகிராமே கீழே இருக்கிறது எல்டிஎல் கொலஸ்ட்ரால். ஒரு ஹை ரிஸ்க் பேஷண்ட், மிகவும் ஹை ரிஸ்க்காக இருந்தால் 55 மில்லிகிராமுக்கு கீழே இருக்கிறது. ஆனால் நீங்கள் லேப் ரிப்போர்ட்டில் பார்ப்பீங்க லெஸ் தேன் 140 குட் அப்படின்னு. அப்போ அதை நம்பாதீங்க. நீங்கள் முதலாவது கொலஸ்ட்ரால் மருந்து உங்களுக்கு விருப்பப்படி நிப்பாட்டாதீங்க. அடுத்தது தான் கொலஸ்ட்ரால் குறைஞ்சிருச்சுன்னா கொலஸ்ட்ரால் மருந்து நிப்பாட்டக்கூடாது. ஏன்னா கொலஸ்ட்ரால் மருந்து ரெண்டு வேலை செய்யணும்னு சொன்னேன். ஒன்று வந்து கொலஸ்ட்ராலை குறைக்கிறது, மற்றது இந்த மருந்து ஹார்ட்டுகளுக்கு குருதி நாளங்களுக்கு உள்ளுக்கு போயிட்டு சிறு சிறு இந்த ஹார்ட் சிறு சிறு படிஞ்சிருக்க பிளாக் எல்லாத்தையும் திரும்பி படிய விடாமல் தடுத்து கரைச்சி விட்டுரும். அந்த ஃபங்க்ஷன் உங்களுக்கு லேப் ரிப்போர்ட்டில் தெரியாது. அப்போ நீங்கள் எப்போ நீங்கள் மருந்து நிப்பாட்டுறீங்களோ அந்த சின்ன சின்ன கரையிற எஃபெக்ட்லாம் போயிடும். அதுக்கு பிறகு சின்ன சின்ன கொலஸ்ட்ரால் தான் திருப்பி மேலே கூடி வந்துடும். அதனால கொலஸ்ட்ரால் மருந்து உங்கள் விருப்பத்துக்கு நீங்கள் நிப்பாட்டவே ஒரு நாள் நிப்பாட்டாதீங்க. ஏன்னா அதில் இருக்க இரண்டாவது ஃபங்க்ஷன் லேப் ரிப்போர்ட்டில் இல்லை, அது ஹார்ட்டுக்குள்ளுக்கே நடக்கிற ஒரு விஷயம். அது கொலஸ்ட்ரால் மருந்தை பற்றி நீங்கள் மிக முக்கியமாக இந்த ரெண்டு விஷயங்களும் நாங்கள் அடிக்கடி பார்க்குற மிகவும் பிரச்சனையான விஷயங்கள். அதனால தான் இந்த மருந்துகளை பற்றி சொல்ல வந்தேன். அடுத்தது வந்து உங்களோட டே டு டே ஆக்டிவிட்டி, உங்களோட எப்படி நீங்கள் ப்ரிவென்ட் பண்ண இந்த ஹார்ட் அட்டாக் வராமல் தடுக்கிறதுக்கு நீங்கள் என்னென்ன வழிமுறைகள் செய்யலாம். சாதாரண வழிமுறைகள்ல உங்களோட பல ஒன்று மருந்து. அதனால் மருந்துகளை பற்றி இவ்வளோ நேரம் கதைச்சோம். ஹார்ட் அட்டாக் வந்த பிறகும் வர முன்னும் வந்த பிறகும் மருந்துகளை மாற்றாதீங்க. ஸ்டென்ட் போட்டா பைபாஸ் போட்ட பிறகு எல்லாம் சுகமாயிடுச்சுன்னு நீங்கள் மருந்துகளை நிப்பாட்டாதீங்க. ஏன்னா மருந்து ஹார்ட் அட்டாக் வர குண உதவியான கெமிக்கல்ஸ் வந்து உடம்புல எப்போதுமே இருக்கும். அதனால மருந்துகளை நிப்பாட்டாங்க. மிகவும் முக்கியமாக திருப்பி ஒன்று சொல்ல மறந்தது தான், கொலஸ்ட்ரால் குறைவாக இருந்துச்சுன்னா எனக்கு ஹார்ட் அட்டாக் வராதுங்கிற நம்பிக்கையாக இருக்குது. அது மிகவும் பிழையான திங். ஏன்னா ஹார்ட் அட்டாக் வர்றது கொலஸ்ட்ரால் குறைவாக இருந்தாலும் வரையலும். ஹார்ட் அட்டாக் கொலஸ்ட்ரால் வர்றது நாங்கள் நிறைய பேர் கொலஸ்ட்ரால் குறைவான பேஷண்ட் தான் ஹார்ட் அட்டாக் பார்க்குறது. என்ன காரணம்னா, உங்களோட ஹார்ட்டில் குருதி குழாய் எடுத்தீங்கன்னா குருதி குழாய்க்குள்ளுக்கு ஒரு சின்ன கோட்டிங் ஒன்று இருக்கும். ஒரு குருதி குழாய்க்குள்ளுக்கு சின்ன கோட்டிங் ஒன்று இருக்கும். நீங்கள் நான்ஸ்டிக் பேனில் இருக்க கோட்டிங் மாதிரி அந்த நான்ஸ்டிக் பேனில் கோட்டிங் நீங்கள் பார்த்தீங்கன்னா ஆயில் பட்டால் ஆயில் தெரிச்சு போயிடும். ஆனால் அந்த கோட்டிங் எப்போ பீல் ஆகுது, எப்போ அது டேமேஜ் ஆகுதோ உடனே இந்த கொலஸ்ட்ரால் போயிட்டு படியும். அது மாதிரி தான் ஹார்ட் குருதி குழாய்க்குள்ள இந்த நான்ஸ்டிக் பேன் மாதிரி கோட்டிங் ஒன்று இருக்கும். இந்த கோட்டிங் டேமேஜ் ஆயிடுச்சுன்னா கொலஸ்ட்ரால் படியும். கொலஸ்ட்ரால் குறைவாக இருந்தால், உதாரணமாக நீங்கள் பார்ப்பீங்க ஸ்மோக் பண்ணுறவங்களுக்கு கொலஸ்ட்ரால் குறைவாக இருக்கும், ஆனால் ஹார்ட் அட்டாக் வரும். டயபெட்டிக் பேஷண்ட்ஸு கொலஸ்ட்ரால் குறைவாக இருக்கும், ஆனால் ஹார்ட் அட்டாக் வரும். சில பேருக்கு ஃபெமிலியலாகவே கொலஸ்ட்ரால் குறைவாக இருக்கும், ஹார்ட் அட்டாக் வரும். என்ன காரணம்னா இவங்களோட உள்ளுக்கு அந்த கோட்டிங் டேமேஜாக இருக்குது. அதனால கொலஸ்ட்ரால் நார்மல் இருக்கிறதுனால எனக்கு ஹார்ட் அட்டாக் வருங்கிற நம்பிக்கை இருக்காது. அதுதான் அடுத்த மிகவும் முக்கியமான அறிவுரை. இன்னொரு அறிவுரை ஒன்று தான், உங்களோட ஹார்ட் அட்டாக் பற்றி லேப் நீங்களே முடிவெடுத்து லேப் ரிப்போர்ட் செய்யறது, அதுவும் பிழையான அறிவுரை. ஒரு ஹார்ட் அட்டாக் வர பேஷண்ட்ஸுக்கு நீங்கள் அடிக்கடி பார்த்துருப்பீங்க, டாக்டர் இசிஜி எடுப்பாங்க, எக்கோ எடுப்பாங்க, எக்ஸசைஸ் இசிஜி எடுப்பாங்க, ட்ரோபோனின் பிளட் டெஸ்ட்டும் எடுப்பாங்க. அது நீங்கள் பக்கத்தில் இருக்க ஃபார்மசிக்கிட்டேயோ அந்த டாக்டரே பார்த்த பிறகு நீங்கள் தனி தீர்மானம் எடுக்கிறது தான் மிகவும் முக்கியம், மிகவும் மிகவும் பேடானது. ஏன்னா ஒரு இசிஜி நார்மலாக இருக்கிறதுனால, இல்லை ட்ரோபோனின் நெகட்டிவாக இருக்கிறதுனால, இல்லாட்டி எக்கோ நார்மலாக இருக்கிறதுனால மட்டும் ஹார்ட் அட்டாக் வராதுன்னு சொல்லிடுறாரு. நிறைய பேஷண்ட் இன்னும் எங்ககிட்ட வருவாங்க, எக்கோன்னு செய்யுங்க அப்படின்னு சொல்லுவாங்க. எக்கோ ஏன் எக்கோ செய்றீங்க? இல்லை ஹார்ட் அட்டாக் வருதான்னு பார்க்கறதுக்கு. எக்கோவில் ஹார்ட் அட்டாக் வருதுன்னு மட்டும் சொல்ல இயலாது. எக்கோ நார்மலாக இருந்தாலும் உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் வரும். அதனால ஒரு விசேஷ டாக்டர்கிட்ட பார்த்து எல்லா ரிப்போர்ட்ஸையும் ஒன்றா எடுத்து உங்களோட ஹிஸ்ட்ரியும் கேட்டு தான் அவங்க முடிவெடுப்பாங்க உங்களுக்கு ஹார்ட் அட்டாக் ரிஸ்க் இருக்கா இல்லையா. அதனால அடுத்தது தான் தனி தீர்மானம் எடுக்காதீங்கிறது.
அடுத்தது வந்து நான் சொல்ல வந்த மாதிரி தான் ஹார்ட் அட்டாக் தீர்மானிக்கிறதுக்கு ஒன்று மருந்துகளை பற்றி சொல்றேன். அடுத்தது வந்து எக்ஸசைஸ் செய்கிறது அப்படிங்கிறது. எக்ஸசைஸ் செய்கிறது சரியான முக்கியம். எக்ஸசைஸ் செய்யறதுனா இது consistency is more than the quantity. அதாவது தொடர்ந்து செய்ய வேண்டியது தான் முக்கியம். ஒரு நாள் நிறைய எக்ஸசைஸ் செஞ்சுட்டு அடுத்த நாள் தூங்க போயிடாது. இந்த நாள் ரெகுலராக செய்கிற சின்ன எக்ஸசைஸ் இருந்தாலும் ரெகுலர் எக்ஸசைஸ் செய்கிறது உங்களுக்கு மிகவும் பெனிஃபிட்டாக இருக்கும். ஃபார் எக்ஸாம்பிள், ஒரு உதாரணத்துக்கு நீங்கள் ஒரு 30 நிமிஷம், 30 மினிட்ஸ் ஒரு நாள் சின்ன சின்ன எக்ஸசைஸ் நடக்கிறதோ, சின்ன எக்ஸசைஸ், பெரிய வெயிட் லிஃப்டிங் பண்ண தேவையில்லை, பாய தேவையில்லை, ஒரு சின்ன எக்ஸசைஸ் 30 மினிட்ஸ் நடக்கிறது வச்சுக்கோங்களேன். அது 30 மினிட்ஸ் தொடர்ந்து செய்யறதுனால உங்களுக்கு பெனிஃபிட் கூட. பெரிய எக்ஸசைஸ் செஞ்சு நிப்பாட்டுறது அது எந்த நாளும் செய்ய தேவையில்லை. 30 minutes per day 5 times week, அதாவது 30 நிமிஷம் ஒரு நாளைக்கு, 5 நாளைக்கு எக்ஸசைஸ் செஞ்சால் போதும். 2 நாளைக்கு லீவ் எடுக்கலாம். நான் அதுக்குன்னு சொல்ல வரல, அவ்வளவு போதும். நீங்கள் ரெகுலர் எக்ஸசைஸ் கொஞ்சம் கொஞ்சமாக அந்த டைமுக்குள்ளே கூட்டுங்க. ஒரு நாளைக்கு 30 நிமிஷத்துக்கு இங்கேருந்து உங்களோட பன்சலுக்கு ஒரு கோவிலுக்கு போகிறதுக்கு 30 நிமிஷம் எடுத்தீங்கன்னா ஒரு 2 வாரத்துக்கு கழிச்சு அதே தூரத்தை 30 நிமிஷத்துல போயிட்டு திருப்பி வாரது கிடையாது. அப்படின்னு கொஞ்சம் கொஞ்சமாக இன்டென்சிட்டியை கூட்டுங்க, அந்த டைமுக்குள்ள. பெரிய டைம் செய்ய போனால் கொஞ்ச நாள்ல உங்களுக்கு வேலைப்பளு கூடின பிறகு எக்ஸசைஸ் செய்ய மாட்டீங்க. வேலை எனக்கு இவ்வளோ நேரம் போகுது எக்ஸசைஸ் செய்யறதுக்கு, நான் எக்ஸசைஸ் நிப்பாட்டி கூட நினைப்பீங்க. அதனால சின்ன டைம் வச்சுக்கிட்டு 30 மினிட்ஸை வச்சுக்கிட்டு அதிலேயே உங்களோட எக்ஸசைஸை கூட்டுங்க. அதுதான் எக்ஸசைஸ் போய் சொல்கிறது. மூன்றாவது வந்து முக்கோணத்தில் 3 மருந்துகள், எக்ஸசைஸ், அடுத்தது உணவு பழக்க வழக்கம். உணவு பழக்க வழக்கத்தில் கவனமாக இருக்கிறது. உணவு பழக்கத்தில் வழக்கத்தில் நீ கொலஸ்ட்ரால் இருக்கு உணவு வகைகளை குறைக்கிறது மிகவும் நல்லது. அதாவது ரெட் மீட் தான் சாப்பிட வேணாம்னு சொல்லுவாங்க. ரெட் மீட்டை குறைக்கணும். ரெட் மீட் என்னது? மாட்டு இறைச்சி, பீஃப் மட்டன் போகும், மாட்டு இறைச்சி, ஆட்டு இறைச்சி, பன்றி இறைச்சி. ஆனால் சிக்கன், உங்களுக்கு இது கோழி இறைச்சியில் அவ்வளோ கொலஸ்ட்ரால் இல்லை, சாப்பிடணும், அதை சாப்பிடுங்க. அதே மாதிரி கடல் உணவில் ப்ரான், இறால், நண்டு, கணவாய், அதிலெல்லாம் கொலஸ்ட்ரால் கூட. மீன் சாப்பிடுங்க. அப்போ நீங்கள் சாப்பிட்ற உங்களுக்கு ஒரு புரோட்டீன் உணவு தேவைன்னா சிக்கன் இல்லாட்டி ஃபிஷ் சாப்பிடலாம், மற்றது கூட இருக்கும். அதே மாதிரி பால், எந்த கொலஸ்ட்ரால் கூட இருக்க உணவுகள் எல்லாமே விலங்குகள் இருந்து வர உணவுல தான் கொலஸ்ட்ரால் கூட இருக்கும். தாவரங்கள்லேருந்து வர உணவுகளில் குறைவு. ஈவன் தாவர ஆயில்லையும் கொலஸ்ட்ரால் இல்லை, வேறு வேறு ஆயில் இருக்குது, சச்சுரேட்டட் ஆசிட்ஸ், நான் சச்சுரேட்டட் ஆசிட்ஸ் தான் இருக்குது. கொலஸ்ட்ரால் குறைவு, கொலஸ்ட்ரால் இல்லை. சரி, விலங்குகள் இருந்து வர உணவுல தான் கொலஸ்ட்ரால் கூட இருக்குது. அதனால நீங்கள் உணவு உணவுக்கு எதை எடுத்தாலும் கொலஸ்ட்ரால் இருக்கு, கவனமாக தான் குடிக்கணும். ஈவன் பால்லையும் இருக்குது, பாலில் ஆடை இருக்குது, ஆடையில் கொலஸ்ட்ரால் இருக்குது. முட்டை சாப்பிட்டீங்கன்னா மஞ்சள் கருவில் கொலஸ்ட்ரால் இருக்குது. ஆனால் முட்டை சாப்பிடலாம் ஒரு 3 நாள், அதுக்கு எந்த நாளும் சாப்பிடாதீங்க. எந்த நாளும் சாப்பிட்றதுன்னா மிச்சம் சாப்பிட்றதுனால ஆபத்துன்னா கொலஸ்ட்ரால், மஞ்சள் கருவில் கொலஸ்ட்ரால் கூட வரும். ஆனால் தாவர உணவுகள், தாவர ஆயிலில் அவ்வளோ கொலஸ்ட்ரால் இல்லை. அதுக்காக நான் அதில் ஆயிலை குடிக்க சொல்லலை, அதில் ஆயில் பாவிக்க நேரத்தில் அளவாக பாவிங்க. ஏன்னா இந்த கொலஸ்ட்ரால் நேரடியாக இருக்காது. ஆனால் அதுக்கு மற்ற எண்ணெய்கள் கொலஸ்ட்ராலாக மாற தன்மை கூட. அதனால தான் ஆயிலை குறைக்க சொல்கிறோம்.
மற்றபடி நீங்கள் நல்ல ஹெல்தி டயட் சாப்பிடுவீங்க. வெஜிடபிள்ஸ் எல்லாம் நல்லா சாப்பிடுவீங்க. பல பழங்கள் நல்லா சாப்பிடுவீங்க. நீங்கள் பார்த்துருப்பீங்க உங்களோட உணவு வகையில் மாவுச்சத்து உணவு குறைவாக தான் இருக்குது. மாவுச்சத்து உணவு குறைவாக வச்சு கனிய பழங்கள் ஃப்ரூட்ஸ் கூட வச்சுருக்கு. அடுத்தது ப்ரோட்டீன் இருக்கிற ஆகாரத்தை வச்சு சாப்பிட்டீங்கன்னா அது வந்து நிறை உணவாக இருக்கும். அதுதான் முக்கியம். ஆனால் இப்போ நாங்கள் நாலாவது ஒன்று வைக்கிறோம், அதுதான் உங்களோட ஸ்ட்ரெஸ் லெவலில் லேக் ஆஃப் ஸ்லீப். நீங்கள் உங்களோட தூக்கம் குறைக்கிறதும் மிச்சம் இருக்கிறதும் இப்போ உடம்புக்கு மிகவும் நல்லதாக இல்லை. ஏன்னா அது வந்து அது ரெண்டுமே நேரடியாகவே எங்களோட உடம்புல இருக்க கெமிக்கல்ஸ் அதிகரித்து ஏகப்பட்ட நோய்களுக்கு வழிவகுக்குது. அது மட்டும் இல்லை, கடைசியாக நான் சொல்ல விரும்புகிறது, ஆசியாவில் இருக்க நான் சவுத் ஏஷியன்ஸ், அதாவது தெற்காசியன் மக்கள், நாங்கள் மட்டும் இல்லை, இந்தியா, ஸ்ரீலங்கா, பாகிஸ்தான், பங்களாதேஷ், நேபாள் எல்லாருக்குமே அஞ்சு வகையான உடல் உறுப்பு நீங்கள் பார்த்துருப்பீங்க. எல்லாருக்குமே 5 நோய் ஒன்றா வரும். ஒன்று பெரிய வயிறு இருக்கும், எல்லாருக்கும் பார்ப்பீங்க. நீங்கள் எல்லாம் பாருங்கள், நீங்கள் சைனாவில் போய் பார்க்க மாட்டீங்க, யூகேல போய் பார்க்க மாட்டீங்க. ஸ்ரீலங்காவில், பாகிஸ்தான், பங்களாதேஷ் தான் பெரிய வயிறு ஒன்று இருக்கும். எல்லாருக்கும் பெரிய வயிறு இருக்கும். யாரை கேட்டாலும் அவங்களுக்கு ஃபேட்டி லிவர்னு இருக்கும், ஈரலில் கொழுப்பு படியும். அடுத்தது ப்ரெஷர் வரும், அடுத்து டயபெட்டிக் வரும், அது கொலஸ்ட்ரால் வரும், அதுக்கு பிறகு ஹார்ட் வரும். நீங்கள் யாரை கேட்டாலும் இந்த 5 நோயும் கட்டாயம் இருக்கும். நீங்கள் யார் சும்மா கேட்டுப்பாங்க, யாரும் எனக்கு டயபெட்டிக் மட்டும் சொல்ல மாட்டாங்க, எனக்கு டயபெட்டிக்கும் ப்ரெஷர்னு சொல்லுவாங்க. இல்லாட்டி எனக்கு கொலஸ்ட்ராலும் ப்ரெஷர் சொல்லுவாங்க, இல்லாட்டி ஃபேட்டி லிவர் இருக்குன்னு சொல்லுவாங்க. ஏன்னா நமக்கு இந்த 5 நோய் இருக்குது. இந்த 5 நோய் இருக்கிறதுனால தான் எங்களுக்கு ஹார்ட் நோய் வர ஆபத்து அதிகமாக இருக்குது. அதனால் நீங்கள் இதில் ஏதாவது ஒன்று வந்தாலுமே உடனடியாக அதை கவனித்து நீங்கள் அதை திருத்த பாருங்க. ஏன்னா பின்னுக்கே மற்றவங்கெல்லாம் வருவாங்க, அவங்க வந்தோட ஹார்ட் நோய் வர சான்ஸ் இருக்குது. இதை திருத்த சரியான இலக்கு. நீங்கள் சாதாரணமாக உங்களுக்கு எக்ஸசைஸ் செஞ்சாலே போதும் உங்களுக்கு. நன்றி.
டாக்டர், அண்மை காலமாக மாரடைப்பு நிறைய பேர் இறந்துருக்கிறாங்க. இதுக்கும் கோவிட் கொடுக்கப்பட்ட அந்த தடுப்பூசி சம்பந்தம் எப்படி இருக்குதா?
ரைட், முதல்ல இந்த கேள்வி தான் சிங்களத்தில் கேட்டாங்க, அதே ஆன்சர் தான் நானும் சொல்கிறேன். கோவிட் தடுப்பூசிக்கும் மாரடைப்பு நோய்க்கும் நேரடியான சம்பந்தம் என்ன பெருசாக கண்டுபிடிக்கும். உண்மை என்னென்னா, கோவிட் முதல்ல பாருங்க, கோவிட் வைரஸ், அந்த வைரஸுக்கே அபிலிட்டி ஒன்று இருக்குது, கிளாட்ஸ் வருது, ஹார்ட்டுக்குள்ளே கிளாட்ஸ் வரும். வைரஸ் கோவிட் வந்தால் லங்ஸ்க்குள்ளே கிளாட்ஸ் வரும், ஹார்ட்டுக்குள்ளே கிளாட் வரும். நீங்கள் கோவிட் நிறைய பேர் செத்து போனது ஹார்ட் அட்டாக், ஹார்ட் டிசீஸ்லேயே இருக்காங்க, not lung disease மட்டும். அதே மாதிரி கோவிட் வேக்சின் அதே மாதிரி தான். அதனால ஹார்ட் எல்லா இடத்துலையும் ஹார்ட் வரணும். கோவிட் அது கோவிடாகவும் இருக்கலாம், கோவிட் வேக்சினாகவும் இருக்கலாம். அது யாருக்கும் சரியாக சொல்ல தெரியல. ஆனால் கடைசியாக நான் என்ன அறிஞ்ச மட்டும் இல்லை, கடைசியாக வந்து ரீசர்ச் பண்ணி கோவிட் வேக்சினுக்காக ஹார்ட் வேக்சின் கூடிட்டு அது நாங்கள் நினைக்கிறது தான்.
அதே மாதிரி டாக்டர், இளைஞர்கள் தற்போது நிறைய பேர் மாரடைப்பு சாகுறாங்க.
எஸ், அது வெரி அக்ரி. நான் அது மிக முக்கியமானது. அந்த காலத்தை விட இந்த காலத்துல சரியான இளைஞர்கள், சரியான இளைஞர்கள் 35 இயர்ஸ்க்கு பிறகு ஹார்ட் அட்டாக் வருது. அது நம்ம நாட்டுக்கு மட்டும் இல்லை, இந்தியா ஸ்ரீலங்கா பார்க்கணுமா எல்லா நாட்டுக்கும் பொதுவாக தான் இருக்குது. இலங்கையிலே இப்போ 35 வயசுக்கு மட்டும் கூட இருக்குது. நிறைய காரணங்கள் இருக்குது. எல்லாத்துக்கும் நீங்கள் கோவிட்னு மட்டும் சொல்லிடாதீங்க, நிறைய காரணம் இருக்குது. ஏன்னா இலங்கையில் ஒன்று வந்து எங்களை நாங்கள் நினைக்கிறத விட ஒன்று ஸ்ட்ரெஸ் கூட, இப்போ யங்லேயே ஸ்ட்ரெஸ் கூட எல்லாருக்கும். அடுத்து யங் ஒபிசிட்டி கூட. இப்போ நீங்கள் சின்ன வயசு தொப்பையோட பார்க்குற படிங்கெல்லாம் பார்க்குறீங்க. அடுத்தது எங்களுக்கு டயபெட்டிக் கூட. We are the world capital of diabetics. எங்கள் 4ல் 1 5ல் 1 பேருக்கு டயபெட்டிக் இருக்கு. இந்தியா இல்லை, இந்தியாவில் நம்பர்ஸ் தான் கூட. ஸ்ரீலங்கா தான் ரேஷியோவில் கூட 1 in 4 1 in 50 diabetic. So நீங்கள் எக்ஸ்பெக்ட் பண்ணதுக்கு நாங்கள் எதிர்பார்க்குறதுக்கு எங்களுக்கெல்லாம் ஹார்ட் அட்டாக் வரப்போகுது. ஸோ நிறையா காரணங்கள் இருக்குது. நாங்கள் அதை தடுக்க தான் ட்ரை பண்ணுவோம்.